Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா காரசாரமாக கிறிஸ்பியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதோட வந்து வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தோடலாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்காக நான் ஒரு மூணு வாழைக்காயை எடுத்து தோல் சீவிட்டு அது ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணியில் போட்டால் கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு வந்து கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இடித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு செவக்க விடுங்க. இப்போ வாழைக்காயை தண்ணியெலாம் வடிகட்டிட்டு அந்த வாழைக்காயெல்லாம் எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வாழைக்காயை சேர்த்த பிறகு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வாழைக்காயை நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மஞ்சத்தூள், இந்த உப்பு இதிலெல்லாம் மிக்ஸ் ஆகட்டுங்க. இப்போ மசாலாலாம் சேர்க்கக்கூடாது. இது முதல்ல ஃப்ரை ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்தோன்னா அந்த எண்ணெயில் கருகிடும். அதனால் இப்போ முதல்ல இதை கலந்து விடுங்க, இது வேகட்டும். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வேகணுங்க. எல்லாமே பெரட்டு விட்டாச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், வேகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்திருக்குங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. அதில் வாழைக்காய் நல்லா வெந்திருக்குங்க. நீங்கள் வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விடுங்க.
இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து வேகிறதுனா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வேக வைக்கணும்னா இப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டுங்க. நீங்கள் மூடி வைக்க வேணாம். அப்பப்போ கொஞ்சம் கலந்து விட்டுட்டுருங்க. நல்லா முறு முறுன்னு வருங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. வாழைக்காய் வறுவல் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது கூட வந்து வெரைட்டி ரைஸோட சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.